ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு, எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வள்ளலே வாழுகின்ற ஞானியே, வரம் தந்து கலியுக மக்களும் வல்லமை கூட்டி உலகமெங்கும் சேவையாற்ற வழிகாட்டும் ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வரமாக அரங்கனோடு யானிருந்து வருவோருக்கு சக்தி வழங்கி வர வருகவே அரங்கன் ஞானமே வையகத்தை மாற்றுகின்ற உயர் ஞானமாகும். தர்ம பலம் மிக்க அரங்கன் அன்னதான சேவையே தரணியை மாற்றுகின்ற மிகுந்த சேவை மார்க்கமாகும். ஆகவே உலகோர் அரங்கன் கொள்கை அன்னதான சேவை அனைத்தையும் ஏற்று ஆற்றலாக வர வரமாக வையகத்தில் பெரும் மாற்றம் வள்ளல் அரங்கன் தயவோடு நடந்தேறும். தர்ம குணம் பெருகி தர்ம லோகமாக உலகம் மாற்றம் கண்டு பெருமை கொண்ட ஞானவான்கள் புகழுவேன் அரங்கன் ஆன்மீக ஞான உயர் வழிகாட்டல் வழி. தர்ம லோகத்தோடு தனிப்பெரும் ஞான உலக மாற்றம் செய்து ஞானவான்கள் தலைமையும் ஞானிகள் ஆட்சியும் நல்லோர்கள் ஒன்று கூடிட ஞான சபையும் அரங்கன் தயவால் அரங்கேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.